இந்த வருஷத்தோட கடைசி நேரத்துல நாம வந்திருக்கோம். இன்னும் ஒரு சில நாட்கள்ல புதிய ஆண்டுக்குள்ளாடி போக போறோம். என்னதான் புதிய புதிய ஆண்டுகள் வந்தாலும் உங்க வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாம உங்க நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தினம் தினம் இழந்துட்டு இருக்கீங்களா? சக்சஸா போயிட்டு இருந்த பிசினஸ் எல்லாமே லாஸ் ஆகுதா? எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களால முன்னேறவே முடியலையா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ. முதல்ல நீங்க கடந்த பன்னிரெண்டு மாதங்களையும் ஒரே ஒரு தடவை சிந்தித்து பாருங்க. எவ்வளவோ வாய்ப்புகள், புதிய புதிய அனுபவங்கள் எல்லாமே வந்திருக்கும். அந்த நேரத்துல நீங்க சந்தோஷமாவும் நிம்மதியாகவும் தான் இருந்திருப்பீங்க. பல மாதங்கள் கழிச்சு சடனா ஒரு சில இழப்புகளும் வந்திருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இது எல்லாமே பிரபஞ்சத்தோட செயல்பாடுகள் தான். பிரபஞ்சத்தோட சக்தி நம்ம கிட்ட இருக்க இருக்க நாம வளர்ந்துகிட்டே இருப்போம். அந்த சக்தி குறையும் போது நம்ம வளர்ச்சியும் குறைய ஆரம்பிக்கும். என்னைக்காவது பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க செய்த தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்டிருக்கீங்களா? பிரபஞ்சம் உங்களுக்கு செய்த நன்மைகளுக்காக என்னைக்காவது நன்றி சொல்லியிருக்கீங்களா? இந்த மன்னிப்பு, நன்றி, இந்த இரண்டு விஷயங்களையும் எப்பவுமே பிரபஞ்சம் நம்ம கிட்ட எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கு. முதல்ல நமக்கு கிடைத்த நன்மைகளுக்கு நன்றி சொல்லணும். அடுத்தது நாம செய்த தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்கணும். இந்த இரண்டையும் சரியா செய்தா நீங்க எப்பவுமே வெற்றியாளர் தான். நான் இந்த வீடியோல பிரபஞ்சத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒரு சில உறுதிமொழிகளை சொல்லித்தர போறேன். அதை நீங்களும் கேட்டு என் கூடவே உணர்ந்து சொல்லுங்க. பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்ல வேண்டிய வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனல்ல போஸ்ட் பண்ணியிருக்கோம். இதுவரை பார்க்காதவங்க இந்த வீடியோ முடிச்சதும் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்க. இந்த உறுதிமொழிகளை உங்க தினசரி வாழ்வுல கரெக்டா பயன்படுத்த வீடியோ கடைசி வரை பாருங்க. நிச்சயமா இது உங்க வாழ்க்கையை மாற்றும். நான் இந்த ஆண்டில் செய்த அனைத்து தவறுகளையும் மன்னித்து விடு பிரபஞ்சமே. நான் செய்த தவறால் உனக்கு ஏற்பட்ட பாதிப்புக்கு மிகவும் மனம் வருந்துகின்றேன். ஒரு ரூபாய்க்கு கூட வழியில்லாத என்னை உயர்ந்த நிலையில் வைத்த உன்னை மறந்ததற்காக என்னை மன்னித்து விடு. நான் செய்த தவறுகளை மனதார விட்டு விடுகிறேன். என் எண்ணங்கள், சொற்கள் மற்றும் செயல்கள் தவறாக இருந்தால் என்னை மன்னித்து விடு பிரபஞ்சமே. நான் இந்த ஆண்டில் தெரிந்தும் தெரியாமலும் செய்த அனைத்து தவறுகளையும் மன்னித்து விடு. என் எண்ணங்களால் ஏற்பட்ட அனைத்து தீமைகளுக்கும் மனம் வருந்துகின்றேன். பிரபஞ்சமே, என் பிழைகளுக்காக நான் மனதார வருந்துகின்றேன். என்னை காயப்படுத்தியவர்களை நான் மன்னிக்கின்றேன். நான் இந்த வருடத்தில் யாரையாவது காயப்படுத்தி இருந்தால் அதை மன்னித்து விடு பிரபஞ்சமே.
நான் பிறருக்கு ஏற்படுத்திய ஆழமான துன்பத்திற்கு மிகவும் வருந்துகின்றேன். நான் பிரபஞ்சத்துடன் சேர்ந்து சமாதானம் பெறுகின்றேன். என் மனதில் உள்ள அனைத்து கோபங்களையும் மன்னித்துவிடு பிரபஞ்சமே. நான் நேர்மையற்று போயிருந்தால் என்னை மன்னித்துவிடு. நான் என் எண்ணங்களை தெளிவாக மாற்ற முயல்கின்றேன். என் சொற்களால் உன்னை காயப்படுத்தியதற்காக என்னை மன்னித்துவிடு பிரபஞ்சமே. நான் பிறரிடம் அன்பின்றி நடந்து கொண்டதற்கு என்னை மன்னித்துவிடு பிரபஞ்சமே. உன்னுடைய மகத்துவத்தை உணராமல் செயல்பட்டதற்காக என்னை மன்னித்துவிடு பிரபஞ்சமே. உனது ஒளியை புறக்கணித்ததற்காக என்னை மன்னித்துவிடு பிரபஞ்சமே. நீ இந்த வருடத்தில் எனக்கு தந்த பரிசுகளை ஏற்றுக்கொள்ளாமல் சென்றதற்காக என்னை மன்னித்துவிடு பிரபஞ்சமே. உன்னுடைய குரலுக்கு நான் செவிசாய்க்காத காரணத்தால் என்னை மன்னித்துவிடு. உன்னுடைய பேரன்பை மதிக்காமல் சென்றதற்காக என்னை மன்னித்துவிடு. உன்னால் எதுவும் செய்ய முடியாது என்று கூறியதற்காக என்னை மன்னித்துவிடு. இந்த ஆண்டில் என் தவறுகள் அனைத்தையும் விட்டு விடுகின்றேன். என்னுடைய பெருமையை நான் இப்போதே விட்டு விடுகின்றேன். நான் உன்னுடைய ஆற்றல்களை ஆழமாக அறியாமல் விட்டுவிட்டேன். அதற்காக என்னை மன்னித்து விடு பிரபஞ்சமே. எனது பெற்றோர்களை மதிக்காமல் நடந்ததற்காக என்னை மன்னித்து விடு. மற்றவர்களை தரக்குறைவாக பேசியதற்காக என்னை மன்னித்து விடு. எனது பழைய பகையை நான் விடுவிக்கின்றேன். நான் என்னுடைய தவறுகளை எனக்கு கிடைத்த நல்ல அனுபவங்களாக மாற்றுகின்றேன். நான் என்னையும் பிறரையும் கருணையுடன் ஏற்றுக்கொள்கின்றேன். எனது சிறிய வயது முதல் இந்த ஆண்டு வரை நான் செய்த தவறுகளை மன்னித்துவிடு பிரபஞ்சமே. எனது சிறிய வயது முதல் இந்த ஆண்டு வரை நான் செய்த தவறுகளை மன்னித்துவிடு பிரபஞ்சமே. என் மனதில் உள்ள கோபத்தை இந்த ஆண்டின் கடைசி தருணத்தில் விட்டுவிடுகிறேன். எனது தொழிலில் முன்னேற வைத்த உனக்கு நன்றி சொல்ல தவறியதற்காக என்னை மன்னித்துவிடு பிரபஞ்சமே. நான் செல்வந்தனாக மாறியதும் உன் அன்பை மறந்ததற்காக என்னை மன்னித்துவிடு பிரபஞ்சமே.
என்னுடன் வேலை செய்பவர்களை அடிமைகளைப் போல வழி நடத்தியதற்காக என்னை மன்னித்துவிடு பிரபஞ்சமே. பெரியவர்களின் பேச்சை மதிக்காமல் சென்றதற்காக என்னை மன்னித்துவிடு பிரபஞ்சமே. பிரபஞ்சம் என் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் என முழுமையாக நம்புகின்றேன். மன்னிப்பு என்னுடைய ஆன்மாவின் மிகப்பெரிய சக்தியாகும். எனது உறவினர்கள் எனக்கு செய்த எல்லா தீமைகளையும் நான் இப்போதே மன்னிக்கின்றேன். நான் அவர்களுக்கு செய்த தீமைகளை மன்னித்து விடு பிரபஞ்சமே. நான் என்னை உள ரீதியாக மன்னிக்க அனுமதிக்கின்றேன். பிரபஞ்சமே, என் பேச்சால் உன் மனம் காயப்பட்டிருந்தால் என்னை மன்னித்து விடு. என்னுடைய மனதின் நிம்மதிக்காக பிறரின் தவறுகளை விட்டு விடுகின்றேன். என் குடும்ப உறுப்பினர்கள் செய்த அனைத்து தவறுகளையும் மன்னிக்கின்றேன். இன்று முதல் என்னுடைய குடும்பத்துடன் சகஜமாக வாழ இருக்கின்றேன். என் குடும்ப உறவுகளை அன்புடன் மேம்படுத்துகின்றேன். பிரபஞ்சத்தின் அன்பை காப்பாற்ற தவறியதற்காக என்னை மன்னித்துவிடு. இனி தினமும் மற்றவர்களை நேசிக்க கற்றுக்கொள்கின்றேன். எனது மனைவியிடம் அல்லது கணவரிடம் பேசிய கோபமான பேச்சிற்காக என்னை மன்னித்துவிடு. எனது குழந்தைகளிடம் கோபத்தை வெளிப்படுத்தியதற்காக என்னை மன்னித்துவிடு. இனி பிறரின் நலனுக்காக நிற்க விரும்புகின்றேன். என்னை விட்டு போன நண்பர்களை நான் மன்னிக்கின்றேன். என்னுடைய நண்பர்களுக்கு நான் செய்த தவறுகளுக்காக மிகவும் மனம் வருந்துகின்றேன். நண்பர்களின் உறவை புதுப்பிக்க திறந்த மனதுடன் இருக்கின்றேன். என்னுடைய சக பணியாளர்களின் தவறுகளை நான் இப்போதே மன்னிக்கின்றேன். நான் எனது கனவுகளை அடைய பிரபஞ்சத்தை நம்புகின்றேன். என்னுடைய உடல் மற்றும் உளவியல் பிரச்சனைகளை நான் மன்னிக்கின்றேன். மன்னிப்பு கேட்டு எனது ஆன்மாவை சுத்தப்படுத்திக் கொண்டே இருக்கின்றேன். நான் பிறரிடம் கூறிய பொய்யான விஷயங்களுக்காக என்னை மன்னித்துவிட பிரபஞ்சமே. இன்றுடன் எனது கடந்த காலத்தை விட்டு விடுகிறேன். கடந்த காலத்திலிருந்து புதிய ஆண்டை நோக்கி முன்னேறுகின்றேன். உன்னோடு சமரசமின்றி செயல்பட்டதற்காக மனம் வருந்துகின்றேன். நான் உனது பேராற்றல்களை புரிந்து கொள்ளாததற்காக என்னை மன்னித்துவிடு பிரபஞ்சமே.
நான் பிறரை மன்னிக்கும் போது எனது மனம் நிம்மதியும் சந்தோஷமாகிறது. என்னுடைய மனதை நிரப்பும் நிம்மதியை நான் முழுமையாக அனுபவிக்கின்றேன். மன்னிப்பு எனக்கு புத்துணர்வை தருகிறது. என் இதயம் இந்த ஆண்டின் கடைசி தருணத்தில் பிறரின் குறைகளை மன்னிக்க தயாராகிறது. என்னை கேலி செய்தவர்களை நான் இப்போதே மன்னிக்கின்றேன். நான் பிறரை கேலி செய்து துன்புறுத்தி இருந்தால் என்னை மன்னித்து விடு பிரபஞ்சமே. மன்னிப்பு எனது உள்ளத்தில் இறையருளை கூட்டுகிறது. எனக்கு துரோகம் செய்தவர்களை தாக்குவதற்காக வகை தேடிக் கொண்டிருந்த என்னை மன்னித்து விடு பிரபஞ்சமே. பிரபஞ்சம் என்னை முழுமையாக மன்னித்து புதிய ஆண்டிற்கு நேராக வழிநடத்தும் என முழுமையாக நம்புகின்றேன். பழைய பிழைகளை நினைவில் வைத்து வருத்தப்படாமல் விட்டுவிடுகின்றேன். மன்னிப்பின் மூலம் என் மனதின் இறுக்கம் குறைந்து கொண்டே இருக்கிறது. மன்னித்து விடுவது என் அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறுகிறது. மன்னிப்பு எனது வாழ்வின் புதிய கதையை எழுதப் போகிறது. மன்னித்து விடுவதே எனது பெருமையாக மாறுகிறது. நான் மன்னிப்பின் மூலம் பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதத்தை ஏற்றுக்கொள்கின்றேன். பிரபஞ்சமே, எனக்கு கேட்க தெரியாத ஏதாவது குற்றங்கள் இருந்தால் அதை மன்னித்து விடு. பிரபஞ்சம் என் வாழ்க்கையை நலமாக மாற்றுகிறது. இந்நாள் வரை நான் செய்த தவறுகளுக்காக பிரபஞ்சம் என் மீது கோபப்பட்டதை நான் தற்போது உணர்கின்றேன். மன்னிப்பு மூலம் பிரபஞ்ச சக்தியின் கோபத்தை தணித்து விட்டேன். இனி என் வாழ்வில் எந்த தவறுகளும் வராமல் இருக்க வேண்டுகின்றேன். என்னை மன்னித்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு மிக்க நன்றி. பிரபஞ்ச ஆற்றலை முழுமையாக நம்புகின்றேன். பிரபஞ்ச வழிகாட்டுதலை இன்று முதல் ஏற்றுக்கொள்கின்றேன். நான் இனி என்ன செய்தாலும் பிரபஞ்ச வழிகாட்டுதலோடு மட்டுமே செய்வேன். பிரபஞ்ச வழிகாட்டுதல் என் தோல்விகளை மாற்றும் என முழுமையாக நம்புகின்றேன். பிரபஞ்சம் என்னை செல்வந்தனாக மாற்றுகிறது. என் தவறுகளை மன்னித்த பிரபஞ்சத்திற்கு மிக்க நன்றி. இந்த ஆண்டு முழுவதும் என்னை பாதுகாத்த பிரபஞ்சத்திற்கு நான் நன்றி கூறுகின்றேன். என் தவறுகளை மன்னித்து என்னை புதிய மனிதனாக மாற்றிய பிரபஞ்சத்திற்கு நன்றி.
இன்னும் ஒரு சில தினங்களில் புதிய ஆண்டுக்குள் பிரவேசிக்க போகின்றேன். பிரபஞ்சத்திடம் மன்னிப்பு கேட்டு என் தவறுகளை உணர்ந்ததால் புதிய ஆண்டு எனக்கு மகிழ்வான ஆண்டாக மாறுகிறது. புதிய ஆண்டிற்காக காத்து கொண்டே இருக்கின்றேன். இந்த ஒரு சில தினங்களில் பிரபஞ்சத்தோடு பேசி என் கவலைகளை தீர்க்கப் போகின்றேன். பிரபஞ்சமே, நான் உன்னை இம்மட்டும் துன்புறுத்திய போதும் எனக்காக காத்து நின்ற உனக்கு நன்றி கூறுகிறேன். என்னை ஒருபோதும் கைவிட்டு விடாதே பிரபஞ்சமே. நான் பிரபஞ்சத்தின் அன்புடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை வரவேற்கின்றேன். இன்னைக்கே இந்த உறுதிமொழிகளை சொல்லி நீங்க செய்த தவறுகளுக்காக பிரபஞ்சத்துக்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க செய்த எல்லா தவறுகளுக்கும் மன்னிப்பு கேட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்த ஒரு புதிய தொடக்கமா மாற்றி வரவேற்க ஆரம்பிங்க. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் உதவியா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு உதவியா இருந்தா உங்க கருத்துக்களை கமெண்ட்ல எனக்கும் சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நிம்மதியும் சந்தோஷமும் நிறைந்திருக்க என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வீடியோ பிடிச்சா லைக் பண்ண மறக்காதீங்க. மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி மன நிம்மதியை பெற உதவுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.